ஞாயிற்றுக்கிழமை இரவு அருமை சகோதரர் ஜிபிஎஸ் ராபின்சன் அவர்கள் சிஸ்டர் கிறிஸ்டினாவை இழந்த நேரத்திலே தொலைபேசி மூலம் நாங்கள் பேசினோம். அப்பொழுது ஃபோனை வைத்தவுடன் என் மனைவி சொன்னாள், ஒரு வினாடி ஆண்டவர் என் கண்களை திறந்தார். அருமை சகோதரியை நான் பார்த்தேன். அவர்கள் சிவப்பு நிற புடவையோடு, அதில் கிரீன் பார்டரோடு, அந்த புடவை முழுசும் ஜரி மகிமையாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனந்த மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பதை பார்த்தேன். அவர்களை ஒரு மணமகளாக ஆண்டவர் அலங்கரித்து வைத்திருப்பதை பார்த்தேன் என்று சொன்னார்கள். ஒரு வினாடி. ஆனால் மகிமைக்குரிய ஸ்தலத்திலே அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்.
இங்கே எங்களுடைய இந்த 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 தரிசனத்துக்கு நான் இன்னொன்று சொல்கிறேன். எங்களுடைய நம்ம ராஜ் மோட்டார்ஸ் அண்ணா யார் பேர் என்ன, நம்ம அவங்க ம- அக்கா வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. எங்கேயோ ஜலஜாவுடைய அக்கா ஜெயந்தி அக்கா ஒரு தரிசனம் பார்த்துருக்காங்க. இவ இறந்து போ போகிறதுக்கு முன்னாலே என்ன தெரில, அவள் ஏற்கனவே தொண்ணூறில் ராபின்சனை கல்யாணம் பண்ணா. இப்போ ஒரு மணவாட்டியாக, அவங்க சொன்ன வேர்டு மணவாட்டியாக மணவாளனை அவ சந்திக்கிறா என்று கர்த்தர் எனக்கு சொல்கிறாரு அப்படின்னாங்க. அதை தான் இவங்க சொல்கிறாங்க, ஒரு கல்யாணம் அப்படின்றாங்க. கையை வைத்து ஆண்டவர் ஸ்தோத்திரம் பண்ணிருங்க.